தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம். நீ செய்து வருகிற எல்லா நன்மைகளுக்கு நன்றி கூறுகிறோம். நல்ல ஆயனாகிய நீரே எங்களை வழிநடத்துகிறீர், பாதுகாக்கின்றீர். ஆண்டவரே, சமீபத்தில் இந்தியா பாகிஸ்தான் நாடுகளிடையே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போருக்காக செபிக்கின்றோம். ஆண்டவரே, ஒரு காலம் தீவிரவாதமும் பயங்கரவாதமும் நாட்டில் தலையெடுக்கக்கூடாது. இதனால் அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், நெருக்கடியான சூழ்நிலைகளுக்கு உருவாகிறார்கள். தற்பொழுது ஏற்பட்டிருக்கிற இந்த போரின் காரணமாக பதட்டமான சூழ்நிலை இரு நாடுகளிடையே நிலவிக் கொண்டிருப்பதனால் மக்கள் பலர் அச்சத்தினால் பீதியினால் ஒவ்வொரு நாளும் அல்லல் பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த இடங்களில் அமைதி நிலைமை திரும்ப வேண்டும். மக்கள் எல்லோரும் சகோதரத்துவத்துடனும் சமத்துவத்துடனும் வாழ வேண்டும். ஒருவரை ஒருவர் மதித்து போற்றி நடக்க வேண்டும். நாட்டிலும் சமூகத்திலும் ஒருபோதும் பயங்கரவாதமோ தீவிரவாதமோ தலையெடுக்காமல் நல்ல ஆயனாக இருந்து ஆண்டவரே நீரே எங்களை பாதுகாப்பீராக, வழி நடத்துவீராக. அமைதி நிலைமை திரும்பி எல்லோரும் சமாதானத்துடனும் ஒற்றுமையுடனும் வாழ ஆண்டவரே உம் வரம் வேண்டி ஜெபிக்கின்றோம். ஆமீன். நல்லாயன் நானே, நல்லாயன் தன் ஆடுகளுக்காக உயிரை கொடுக்கிறார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பும் அருளும் அமைதியும் மகிழ்ச்சியும் உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக.